ரெண்டாயிரத்தி பதினேழு அதுக்கும் முன்னாடி ஆதார் கார்டு எடுத்தவங்க இவங்க எல்லாருமே ஆதார் கார்டுல இந்த ஒரு அப்டேட்டை கட்டாயம் பண்ணியே ஆகணும்னு சொல்லி உதய் அமைப்பு சொல்லியிருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுப்போம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice, நான் உங்கள் நேசன் நாகராசன். ரெண்டாயிரத்தி பதினேழு அப்புறம் அதுக்கும் முன்னாடி ஆதார் எடுத்தவங்க எல்லாம் ஆதார் கார்டை ரினியூவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் ஏற்கனவே மொபைல் நம்பரை மாத்திருக்கிறேன், நான் ஏற்கனவே ஆதார் பிரிண்ட் எடுத்திருக்கிறேன், அட்ரஸ் மாத்திருக்கிறேன், பேர் மாத்திருக்கிறேன், அப்போ நான் லிங்க் பண்ணிட்டு இருப்பேன்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இதுல இருக்கு. அதெல்லாம் ஆதார் ரினிவல் அப்படின்ற கணக்குல வராதான். நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய ஆதார்ல இருக்கிற மாதிரி ஐடி ப்ரூஃப், ஆதார்ல என்ன பேர் இருக்கோ அதே அதுக்கு ஒத்து இருக்கிற மாதிரி ஐடி ப்ரூஃபும், ஆதார்ல என்ன அட்ரஸ் இருக்கோ அதுக்கு ஒத்து இருக்கிற மாதிரி அட்ரஸ் ப்ரூஃபும் கொடுக்க வேண்டியதா இருக்கு. இப்போ உதாரணமா ஓட்டர் ஐடி ஒன்று இருந்துச்சு அப்படின்னா ஓட்டர் ஐடியவே ஐடி ப்ரூஃபாகவும் அட்ரஸ் ப்ரூஃபாகவும் கொடுத்துக்கலாம். எனக்கு ஓட்டர் ஐடி இல்லை, அதுல அட்ரஸ் தப்பா இருக்கு, இல்லை பேர் தப்பா இருக்கு அப்படின்னா பேன் கார்டை கொடுக்கலாம். கூடுதலா அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ரேஷன் கார்டை கொடுக்கலாம். அப்புறம் பாஸ்போர்ட்டு, டிரைவிங் லைசன்ஸு, இதெல்லாமே இந்த ஐடி அண்ட் அட்ரஸ் ப்ரூஃப்ல கொடுக்கலாம். இப்படியான இந்த ப்ரூஃப் எல்லாம் நம்ம சப்மிட் பண்ணி நம்மளுடைய ஆதார் அட்டையை ரினியூவல் பண்ணி வச்சுக்க வேண்டியது கட்டாயமா இருக்கு. அப்படி பண்ணலன்னா என்னப்பா நடக்கும் அப்படின்னா, பண்ணாம விட்டவங்களுக்கு இந்த பென்ஷன் வாங்குறவங்க, நூறு நாள் காசு வாங்குறவங்க, அப்புறம் அரசினுடைய மானியம், இந்த விவசாயிகளுக்கு மானியம் வருதுல்ல, அந்த மாதிரி மானியம் காசு வாங்குறவங்க எல்லாம் இந்த ரினியூவல் பண்ணா மட்டும்தான் வருது, இல்லைன்னா நிறுத்தி வைக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த ரினியூவலை கட்டாயம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படியான இந்த ரினியூவலை ரெண்டு விதமா பண்ணலாம். ஒண்ணு, நீங்களாவே உதவி வெப்சைட்ல போயும் பண்ணிக்கலாம். இன்னொன்னு, உங்க அருகில் உள்ள சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையத்துக்கு வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு இந்த ரினியூவலை பண்ணி கொடுத்துருவோம். முதல்ல நீங்களாவே எப்படி பண்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
உங்கள் மொபைல்லையோ இல்லை பிசிலேயோ கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் U I D A I dot G O V dot in அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் டவுன்லோட் ஆதார் இருக்கு இல்லையா, ஆ இதுதான். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் லாகின் இருக்கு இல்லையா, அந்த லாகினை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜில் உங்கள் ஆதார் நம்பர் போட்டுட்டு கேப்சா கோட் போட்டுட்டு கெட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா ஓடிபி வந்துடும். அந்த ஓடிபியை பதிவு பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இந்த பேஜில் ரைட் சைட் கார்னரில் இருக்குல்ல டாக்குமெண்ட் அப்டேட், இதை கிளிக் பண்ணுங்கள்.
இதை கிளிக் பண்ண உடனே உங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் அட்ரஸ் எல்லாம் காட்டும். கீழே ஒரு டிக் பாக்ஸ் இருக்கு பாருங்கள், I verify that above details are correct அது இல்லையா? அந்த டிக் பாக்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ இதில் உங்கள் ஆதார் கார்டோட ஒத்து இருக்கிற மாதிரி என்ன ப்ரூஃப் கையில் வச்சுருக்கீங்கன்னு பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா லிஸ்ட் ஆஃப் ப்ரூஃப் இருக்கும். அதில் எந்த ப்ரூஃப் கையில் இருக்கோ அந்த ப்ரூஃபை செலக்ட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு ஓட்டர் ஐடி நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஐடி ப்ரூஃப்லேயும் ஓட்டர் ஐடி வச்சுருக்கேன், அட்ரஸ் ப்ரூஃப்லேயும் ஓட்டர் ஐடி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட அதே மாதிரி இருந்துச்சுன்னா ஓட்டர் ஐடி வைக்கலாம். இல்லைன்னா அந்த லிஸ்ட்டில் என்ன ப்ரூஃப் காட்டுதோ அந்த ப்ரூஃபும் கையில் இருக்குன்னா அதை கூட வைக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரிக்வஸ்ட் வந்து சப்மிட் ஆகிடுச்சு. சப்மிட் ஆனோடனே இந்த மாதிரி ஒரு ரெசிப்ட் ரன் ஆகும். இதில் எஸ்ஆர்என் நம்பர் இருக்கும். இந்த ரெசிப்டை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வச்சாலும் சரி, இல்லை ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டாலும் சரி, வச்சுக்கிட்டு ஒரு ஒரு வாரம் கழித்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆதார் ரினிவல் அப்டேட் ஆகிடுச்சா இல்லை ரிஜெக்ட் ஆகிருக்கான்னு தெரியும். ரிஜெக்ட் ஆகிறதுக்கு ரீசன் ஓரளவுக்கு ஒத்து இருக்கிற மாதிரி ப்ரூஃப் வச்சாலே நம்மளுக்கு அப்ரூவல் ஆகிடும். அது இல்லாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் ரிஜெக்ட் ஆகும். அப்படி ரிஜெக்ட் ஆச்சுன்னா மறுபடியும் முயற்சி பண்ணுங்கள், அவ்வளோதான். இப்போ இந்த ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் நீங்களே ஆன்லைனில் பண்ணீங்கன்னா ஜூன் பதினாலு வரைக்கும் ஃபீஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். அது ஒருவேளை நீங்கள் இ சேவை மையத்தில் போய் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ ஐம்பது ரூபா கட்டணம் வாங்குவாங்க. அவ்வளோதான் விஷயம்.
புரிஞ்சிச்சிங்களா? நீங்களாவே பண்றதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்க அருகாமையில் உள்ள சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு உதவி பண்ண தயாரா இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது சார்ந்த ஏதாவது கருத்துக்கள் இருந்தா கமெண்ட்ல தெரிவிங்க. இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணணும். அப்பதான் அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க அது வழிவகை செய்யும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information information is wealth.